ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். உங்கள் அட்வொகேட் பிரபு. இன்னைக்கு நம்ம SattaMedai யூடியூப் சேனல்ல திண்டுக்கல்லை சேர்ந்த ஒரு ரவுடியை தான் பார்க்க போறோம். வளர்ந்தது நல்ல விதமாக தான் வளர்ந்தாப்புல. தேவையில்லாத ஃப்ரெண்ட்ஸ் கூடலாம் சேர்ந்துட்டு சின்ன வயசுலேயே ரவுடிசம் பண்ணிக்கிட்டு பல ரவுடிகள் சவகாசம் எடுத்துக்கிட்டு தன்னோட லைஃபே இன்னைக்கு புட்டப்புனே போயிடுச்சு. ஒரு வாழ்க்கை உள்ள இந்த மாவட்டத்தில் நுழைஞ்சாலே புட்ட போட்டுற லெவலுக்கு இருக்கு. நார்மலாகவே பார்த்தீங்கன்னா நான் பல காணொலிகள் சொல்லியிருப்பேன். நான் சிறைக்கு போனால் எல்லாருமே நினச்சிக்கிறாங்க சிறைக்கு போனால் பசங்க திருந்திட்டு வருவாங்கன்னு. நிறைய பேர் திருந்துறது இல்லை, கட்டாயம் திருந்த வாய்ப்பு இல்லை. ஒரு தண்டனை பெற்று பத்து வருஷம், ஏழு வருஷம், பதினாலு வருஷம் போயிட்டு தண்டனை பெற்று வரவங்க வேணா திருந்தலாமே தவிர போயிட்டு ஜாமீன்ல வரவங்கலாம் யாரும் திருந்தது கிடையாது. சாதாரணமாக உள்ள போயிட்டு ஒரு கோழி திருடு கேஸு இல்லை ஒரு அடிதடி கேஸு, அது லைட்டாக ஒரு கொலை முயற்சி கேஸ்னு உள்ள போயிட்டு அவங்க என்ன பண்றாங்க, அந்த மாவட்டத்தில் இருக்கிற மொத்த ரவுடிங்களோட சாவகாசமும் வாங்கிக்கிறாங்க. வாங்கிட்டு இல்லை ஒரு சமுதாயத்தை சேர்ந்த மொத்த ரவுடிங்களுடைய சாவகாசத்தையும் வாங்கிக்கிறாங்க. வாங்கிட்டு வெளியே வந்துட்டு அவரை தெரியும் இவரை தெரியும்னு சொல்லி இன்னும் சமூக விரோத செயல்கள் நிறைய தான் செய்யறாங்களே தவிர யாருமே திருந்துற மாதிரி இல்லை இந்த காலகட்டத்தில். அதுவும் முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த பதினாறுலேருந்து இருபது இருபத்தி ரெண்டு வயசு அந்த வயசுக்குள்ள யார் உள்ள போனாலும் யார் யாரெல்லாம் இவங்க பெரிய ஆளு பெரிய ரவுடி நினைச்சிருந்தாங்களோ அவங்க சாவகாசம்லாம் வாங்கிக்கிறாங்க. வாங்கிட்டு வெளியே வந்துட்டு அந்த தோரணை வந்துடுது அவங்க ஆட்டோமேட்டிக்கா. நம்மளும் நம்மளுக்கு அண்ணன் வருவார், அண்ணன் சொல்லுவார், அண்ணன் பசங்க இருக்காங்க, இந்த இந்த ஒரு பசங்க நம்மளுக்கு ஹெல்ப் போறாங்கன்னு சொல்லி இந்த மாதிரி ஒரு ரவுடிஸ்ல அழிஞ்சு இருக்கிறவர் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போற ரவுடி. சிறைக்கு போயிட்டு பல ரவுடிகளோட சாவகாசம் வந்துட்டு வெளியே வந்துட்டு ரவுடிசம் அதிகமாக தான் ஆச்சே தவிர கம்மியாகல. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம திண்டுக்கல்லை சேர்ந்த ரவுடி சத்ரியன் அவரை தான் பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி நம்மளோட SattaMedai யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. பாருங்க, பெல் பட்டன் நமக்கு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். முதலாவதாக பார்த்தீங்கன்னா யார் இந்த ரவுடி சத்ரியன், எந்த ஊரை சேர்ந்தவன் பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டை தாலுகா பள்ளப்பட்டி அப்படின்ற ஒரு இடத்துல கிருஷ்ணமூர்த்தி சரளா இந்த தம்பதியினரின் மூத்த மகன் தான் இந்த சத்ரியன். கூட பிறந்ததுன்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு தம்பி ஆதித்யன். இவர் மீதும் பார்த்தீங்கன்னா பல வழக்குகள், அண்ணன் எவ்வளியோ தம்பி அவ்வளியோ என்ற மாதிரி ரெண்டு பேரும் மாறி மாறி நிறைய வழக்குகள், அடித்தடி வழக்குகள், கொலை முயற்சி வழக்குகள்னு சொல்லி நிறைய வாங்குறாங்க. சத்ரியன் படித்தது பார்த்தீங்கன்னா டுவெல்த் வரைக்கும் தான். முக்குலத்தோர் சமுதாயத்தை சேர்ந்தவர். தன் சமுதாயத்தின் மீது தீரா பாசம் கொண்டவர். ரவுடிசமே பண்ணா கூட தன் சமுதாய ரவுடிங்களோட தான் பண்ணுவேன்னு சொல்லி அந்த அளவுக்கு சமுதாயத்தின் மேல நல்லா பாசம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு பார்த்தீங்கன்னா தன் தம்பி ஆதித்யனை வந்து ஏரியாவில் டூ வீலர்ல ஸ்பீடாக போறாங்கன்னு சொல்லி ஒருத்தர் கலாச்சிருக்கிறாப்புல. அவரை கூப்பிட்டு சம்மாடி அடிச்சுக்கிறாங்க. திருப்பி போய் அண்ணனும் தம்பியும் சேர்ந்து சம்மாடி அடிச்சுக்கிறாங்க. அம்மை நாயக்கனூர் காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்து ராம்நாடு சிறையில் அடைக்கப்பட்டிருக்காரு. சிறை சிறையில் இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா தேவ சமுதாயத்தை சேர்ந்த பல ரவுடிகளோட நட்பு கிடைக்குது. இருபது நாள் கழித்து ஜாமீன்ல வெளியே வராரு. வெளியே வந்தவன் பார்த்தீங்கன்னா வெளியே வந்தோடனே என்ன பண்ணிக்கிறாரு இவரு, மதுரை, சிவகங்கை, தேனி இந்த மாதிரி ரவுடிங்களுக்கெல்லாம் என்ன பண்ணிக்கிறாரு, ஊர்ல வந்து அப்ஸ்கான் கொடுத்துக்கிறாரு. இவர் தான் அவங்க அடைக்கலம் கொடுக்குறது, எல்லாருக்கும் செலவு பண்ணி எல்லாம் பார்க்கறதெல்லாம் இவர் தான். இதனால என்ன வந்து பார்த்தீங்கன்னா மதுரையை சேர்ந்த பல காவல் நிலையத்தில் புட்ட போடுறாங்க.
ஏன்னா இவர் அரெஸ்ட் பண்ணாம இப்போ மற்ற மாவட்ட ரவுடிகள் கோர்ட்டில் கேஸ் அட்டன் பண்ணாம வாரண்ட் ஆகி அரெஸ்ட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இவரும் கூட மாட்டிக்கிறாரு. ஏன்னா இவர் தான் அடைக்கலம் கொடுத்தாருன்னு தெரிஞ்சு போகுது எல்லாருக்கும். அப்போ என்ன ஆகுதுன்னா அவங்க அவங்களுக்கு அவங்கள புட்டை போட்டு உள்ள தள்ளும் போது இவங்களையும் சேர்த்து புட்டை போட்டு உள்ள தள்ளுறாங்க. அந்த காவல் நிலையத்தில் அது வரைக்கும் யாருன்னே தெரியாது இவர், இவருக்கு எந்த வழக்குமே இருந்திருக்காது. சாதாரண ஒரு அடித்தடி வழக்கு தான் போயிட்டு வந்தார் சிறைக்கு. ஆனால் வெளியே வந்து நிறைய சாவகாசனால எல்லாருக்கும் அடைக்கலம் கொடுத்தனால என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா எந்த எந்தெந்த ஸ்டேஷன்ல பிடிக்கிறாங்களோ வளைச்சு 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 புட்டப்பு. அதை பார்த்தீங்கன்னா மதுரை ச சமயநல்லூர் காவல் நிலையத்தில் சுலைமான் ஸ்டேஷனு, வாழப்பாடி ஸ்டேஷனு, தெற்குவாசல் ஸ்டேஷன் சொல்லி வளைச்சு போடுறாங்க. வண்டி திருட்டு, வழிப்பறி, மாமூல் வாங்கணும்னு சொல்லி கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஒரு ஆறு மாசம் மதுரை மத்திய சிறையில தான் இருந்திருக்காரு. வெளியவே வரல. அந்த ஜாமீன்ல போறது வெளியே வர்றது புட்டப்புன்னு சொல்லி. அடுத்து பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு கந்தர்ப்ப கந்தர்ப்பக்கோட்டை அப்படின்ற ஒரு இடத்துல சத்ரின்றவர் அவரோட பசங்களை வச்சு இந்த ஆத்தி மீனை விற்கிறார் குட்டியானையில வச்சு. ஆத்தி மீனை வித்துன்னு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அதே ஊரை சேர்ந்த மாட்டு சமுதாயத்தை சேர்ந்தவர்களுக்கும் இவங்களுக்கும் பிரச்சனை வருது. சத்திரன் பசங்களுக்கும் பிரச்சனை வருது. இதுல என்ன பண்றாங்க, சத்திரன் பசங்க அந்த மாட்டு சமுதாயத்தை சேர்ந்த எல்லாருமே அடிச்சு ஓட விட்டுறாங்க. ஓட விட்டுட்டு இவங்க எல்லாம் திரும்பி வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஊர்க்காரங்கெல்லாம் சேர்ந்து ஒரு இருபது பேர் நேரம் வந்து இவங்க அடிக்க திருப்பி வராங்க. பார்த்தா ஆள் இல்லை, வெறும் டாடா ஏஸ் தான் இருக்கு. டாடா ஏஸ் என்ன பண்ணிக்கிறாங்க, அடிச்சு நொறுக்கிட்டு இருக்கிறாங்க. செம்ம அடி அடிச்சு வண்டி ஃபுல்லாக கண்டம் பண்ணிக்கிறாங்க. அப்போ இவர் என்ன பண்ணிக்கிறார், சத்திரியன் வந்து அங்கே போய் ஸ்பாட்ல கிடையாது, ஒரு கேஸ் அட்டன் வாய்தா அட்டன் பண்ணுறதுக்கு கோர்ட்டுக்கு போயிடாரு. வந்த உடனே சொல்றாங்க பசங்க இந்த மாதிரி ஆகி போச்சுன்னா வண்டி வச்சு காலி பண்ணாங்கன்னு. இவர் என்ன பண்றாரு, எல்லாம் மொத்த ரவுடிங்க எல்லாம் ஒரு இருபது பேரை சேர்ந்துன்னு ஊருக்குள்ள இறங்குறாரு. மதுரை, ராம்நாடு எல்லா ரவுடிங்களையும் சேர்த்து என்ன பண்றாரு, ஊருக்குள்ள இறங்குறாரு. இறங்கி ஒரு இருபது வீட்டை அடிச்சு நொறுக்குறாரு. பல காரு பைக் எல்லாத்தையும் அடிச்சு காலி பண்றாரு. ஒரு அஞ்சு பேரை கொடூரமா வெட்டுறாங்க. ஊருக்குள்ள பூந்து ஒரு அஞ்சு பெட்ரோல் வெடி குண்டை வீசுறாங்க. கண்ணு ஒண்ணு தெரியாம மேல வீசுறாங்க. எல்லாம் வீசி முடிச்சு என்ன பண்றாங்க, எல்லாம் எஸ்கேப் ஆயிடுறாங்க. கரெக்டா வாழப்பாடியில வைத்து மூணு நாள் கழித்து திண்டுக்கல் ஸ்பெஷல் டீம் என்ன பண்றாங்க, புடிக்கிறாங்க. சத்ரியன், அவர் தம்பி ஆதித்யன், கனகராஜ், பிபிங்கிற பிரதீப் எல்லாரையும் பிடிச்சி அம்மா நாயக்கனூர் ஸ்டேஷன்ல அஞ்சு கொலை முயற்சி வழக்கு, பெட்ரோல் குண்டு வெடிகுண்டு வழக்குன்னு சொல்லி போட்டு திண்டுக்கல் சப் ஜெயில ஜெயிலில் அடிக்கிறாங்க ஜெயிலில் அடிக்கிறாங்க. ஒரு மாசம் கழிச்சு என்ன பண்றாங்க, அண்ணன் தம்பி ரெண்டு பேரையும் பாத்தீங்கன்னா குண்டாஸ் போட்டு மதுரை மத்திய சிறையில் அடைக்கிறாங்க. இதே நேரம் பாத்தீங்கன்னா இந்த டைம்ல அவங்க அப்பா ஹெல்ப்ஃபுல்லா இருந்தாரு. கோர்ட்டுக்கு போறது, கேஸ் எல்லாம் பார்க்கறது, வக்கீல பார்த்ததுனால தேவையில்லாம சம்மந்தம் இல்லாத அவங்க அப்பாவையும் பார்த்துங்க. ரவுடிசம் பண்றதுனால யார் யாரெல்லாம் பாதிக்கப்படுறாங்க, அவங்க அப்பாவுக்கும் ரவுடிஸுக்கும் சம்மந்தமே கிடையாது. அவங்க அப்பா ஒரு புட்டப்பை பிடிச்சி அதை திண்டுக்கல் சிறையில் அடைக்கிறாங்க. ஏழு மாதம், அதாவது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அது கழித்து தான் வராங்க. சத்திரன் அவர் தம்பி ஆயிரத்தி ரெண்டு பேரும் குண்டாச போர்டில் உடச்சிட்டு வெளியே வராங்க ரிட்டு போட்டு. வந்து பத்து நாள்ல பாத்தீங்கன்னா சோழவந்தான் அப்படின்னு ஒரு இடத்துல தனது கேஸ்காரர், அதாவது இவர் கூட இருக்கிற சம்பவத்தில் இருக்கிற கேஸ்காரர் என்ன பண்றாரு, ஆகாஷ் என்பவர் பிறந்தநாள் விழா கொண்டாடுறாங்க. கேக் வெட்டுற கேக் வெட்டுறாங்க கேக் வெட்டுறாங்க. மற்றவங்கள மாதிரி கத்தியாரெல்லாம் வெட்டல, கத்திய உடம்புல வச்சிருந்தாங்க பொழுது கரெக்டாக special team, Madurai special team என்ன பண்றாங்க, பிடிக்கிறாங்க. சத்திரியன் மற்றும் ஆதித்யன் மட்டும் எல்லாரையும் எல்லா பசங்க எல்லாரையும் பிடிக்கிறாங்க. ஆனால் பிடிச்சி சத்திரியனுக்கு ஆதித்யனுக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா சமயநல்லூர், அலங்காநல்லூர், பாலமேடு, சோழவந்தான் ஒரு கேக் வெட்டின பாவத்துக்கு எத்தனை ஸ்டேஷன்ல புட்டப்புன்னு பார்த்துங்க. போய் ஒருத்தர் கேஸ்காரங்க ஒருத்தர் கேக் வெட்டினதுக்காக நாலு ஸ்டேஷன் காவல் நிலையத்தில் வழிப்பறி, திருட்டு வழக்கு, கொலை செய்ய கூட்டு சதி, ஆர்ம்ஸ் ஆக்ட்னு சொல்லி எல்லாம் புட்டப்பு போட்டு மதுரை மத்திய சிறையில் அடைக்கிறாங்க. கூட இந்த எல்லா ரவுடிகளுக்கும் பார்த்தீங்கன்னா வெறும் சோழவந்தான் ஸ்டேஷன் மட்டும்தான். இவங்களுக்கு மட்டும் தான் நாலு ஸ்டேஷன், சமயநல்லூர், அலங்காநல்லூர், பாலமேடு, சோழவந்தான்.
சோழி தீந்தா புட்டப்பை போட்டு ஆறு பேரையும் எல்லாரையும் மொத்தமாக மதுரை மத்திய சிறையில் அடைக்கிறாங்க. சத்ரியனையும் ஆதித்யனை மட்டும் பெயில் கொடு கொடுக்கல எந்த ஸ்டேஷன்லுமே. நாலு மாதம் உள்ளே இருக்கிறாங்க. கழித்து ஜாமீன்ல வெளியே வராங்க. திரும்பி வந்து ஒரு பதினெட்டு நாள்லேயே பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜூலை மாதம் ஊருக்குள்ள கபடி மேட்ச் நடக்குது. கபடி கபடி மேட்ச் நடக்கும்போது கபடிக்குன்னு கமிட்டி மெம்பர்ஸ் இருப்பாங்களே, ஒரு கமிட்டி வச்சு கமிட்டி சொல்றதா எல்லாரும் கேட்கணுன்ற மாதிரி. அந்த கமிட்டி என்ன பண்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேர் டீம் மட்டும் இறங்க மாட்டாங்க. ஆதித்யன் சம்மந்தப்பட்ட டீமையும் சத்திரிய சம்மந்தப்பட்ட டீமை மட்டும் போட்டியில களம் இறங்கி விளையாடுறதுக்கு விடவே மாட்டாங்க. இவங்களும் பார்த்துனே இருக்கிறாங்க, என்னடா இது நம்ம ரெண்டு டீம் மட்டும் விட மாட்டாங்களே, இவங்க ரவுடி பசங்க தான், இவங்க எதுக்கு விடணும்னு சொல்ற மாதிரி அந்த கமிட்டியில் இருக்கிறவங்க யாரும் விடலை, விடவே இல்லை. பார்த்துட்டே இருக்கிறாங்க ரொம்ப நாளாக, சாயந்தரம் வரைக்கும் பார்க்குறாங்க, விடவே இல்லை. இப்போ என்ன ஆகுதுன்னா கபடி மேட்ச் கமிட்டியை சேர்ந்த பகவத்சிங் என்பவரை கூப்பிட்டு கேட்குறாங்க, என்ன இது எங்கள் பசங்களை ஏன் விட மாட்டீங்கன்னு சொல்லி இப்போ பார்க்கும்போது அப்போல்லாம் விட முடியாதுன்னா முடிஞ்சா பார்த்துக்கோ அப்படின்னு கலாய்க்கிறார் அவரு. கலாய்க்கிறாங்க, என்ன ச சத்திரனை கூட்டின்னு வருவியா ஆதித்யனை கூட்டின்னு வருவியா அப்படின்னு சொல்லி அந்த பசங்க கேட்கறதுக்கு அவங்களையும் கலாய்க்கிறாங்க. நேராக அன்றைக்கி நைட்டே என்ன பண்ணுறாங்க, நைட்டே இத்தனைக்கும் அந்த சத்திரன் சத்திரனுக்கும் ஆதித்யனுக்கும் பகவத்சிங் சொந்தக்காரர் தான். அவர் அசால்ட்டாக இவருங்களை கலாய்ச்ச உடனே என்ன பண்ணுறாங்க, நைட்டே அன்றைக்கி இறங்கிடுறாங்க. ஊருக்குள்ள ஒரு பதினஞ்சு பேர் இறங்கி பகவத்சிங் வீடை பூந்து வெட்டுறாங்க. பழைய மாதிரியே வீட்டை வெட்டுறது, பைக்கு கார்களை உடைக்கிறதுன்னு சொல்லி பயங்கர அலப்புறையை முடிச்சுட்டு அப்ஸ்காண்ட் ஆயிடுறாங்க. மூணு நாள் கழிச்சு பார்த்தீங்கன்னா அலங்காநல்லூரில் வைத்து ஸ்பெஷல் டீம் தூக்குறாங்க. சத்திரியனையும் ஆதித்யன் ரெண்டு பேரையும் கைது செய்கிறாங்க. ஸ்பெஷல் டீம் திண்டுக்கலுக்கு கொண்டு வந்து அம்மை நாயக்கனூர் காவல் நிலையத்தில் கொலை முயற்சி வழக்கு பதிவு பண்ணி திண்டுக்கல் சப்ஜெயில் அடைக்கிறாங்க. பழைய மாதிரியே அடுத்த ஒரு மாசத்துல பார்த்தீங்கன்னா சத்திரியன் ஆதித்யன் இரண்டு பேருக்கும் குண்டாஸ் குண்டாஸை போட்டு மதுரை மத்திய சிறையில் அடைக்கிறாங்க. ஆதித்யன் என்ன பண்றாருன்னா ஒரு மூணு மாசத்துல போர்டில் உடைச்சிட்டு வெளியே வராரு. ஆனால் சத்திரியன் இன்னும் மதுரை மத்திய சிறையில் தான் இருக்கிறாரு. இந்த கதை யாருக்கெல்லாம் நல்லா பொருந்தும்னு பார்த்தீங்கன்னா, அந்த சிறைக்கு சின்ன சின்ன விஷயங்கள்ல போயிட்டு உள்ள போய் பெரிய பெரிய ரவுடிங்களை பார்த்து அவங்க சாவகாசம் முக்கியமாக பார்த்தீங்கன்னா சமுதாயத்துக்கு ரீதியாக தான் போவாங்க இவங்கெல்லாம். சமுதாயத்து ரீதியாக போய் அந்த சமுதாயத்தில் உள்ள எல்லா ரவுடிங்களையும் வேற வேற மாவட்டம் ரவுடிங்கெல்லாம் வந்து எல்லாம் ஆஜராக இருப்பாங்க. ஒரு இப்போ மதுரை மத்திய சிறைனா மதுரை மட்டும் இருக்க மாட்டாங்க, சிவகங்கையில் இருப்பாங்க, தேனி இருப்பாங்க, திருச்சியில் உள்ளவங்க இருப்பாங்க, நிறைய சுத்தோட்டத்தில் இருக்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா மதுரையில் இருக்கிறவங்க மதுரை மத்திய சிறையில் தான் இருப்பாங்க. அப்படின்னும் போது பார்த்தீங்கன்னா எல்லாருடைய பழக்கமும் ஈஸியாக ஒரு இடத்துல கிடைச்சிருது. அவங்க தண்டனைக்காக உள்ள போய் ஜாமீனில் வெளியே வரும்போது அவங்களே ஒரு ரவுடியாக தான் வராங்க. அந்த மாதிரி ரவுடியா வந்து தான் இப்படி லைஃபுக்கு எடுத்துட்டு இருக்காங்க. ஆட்டோமேட்டிக்காக ஸ்டார்டிங்ல ஒரே ஒரு அடிதடி வழக்கு தான் போனது, சாதாரண அடிதடி வழக்கு போய் அடுத்தது சாதாரண பிரச்சனைக்கு எல்லா ரவுடிகளையும் கூட்டின்னு போயிட்டு கொலை முயற்சி வழக்கு, வெடிகுண்டு வழக்குன்னு சொல்லி வெடிகுண்டு வழக்கெல்லாம் எவ்வளோ பெரிய வழக்குன்னு உங்களுக்கு தெரியும். எல்லா வழக்கும் போட்டு லாஸ்ட்டாக இன்னைக்கு ஹிஸ்டரி ஷீட்டர் எங்கே வச்சிருக்காரு சத்திர சரித்திர பதிவேடுனா மதுரையிலையும் வச்சிருக்காரு, திண்டுக்கல்லையும் வச்சிருக்காரு. ரெண்டு இடத்துலையும் சரித்திர பதிவேடு மெயின்டைன் பண்ணி இன்னைக்கு ஒரு ரவுடின்ற அங்கீகாரம் கொடுத்து சின்ன வயசுலேயே பார்த்தீங்கன்னா அப்ஸ்காண்ட் வாழ்க்கை. தயவு செய்து ரவுடிசம் வேணான்றதுக்காக தான் இவருக்கு காணொலியெல்லாம் போடுறோம். நம்ம எப்படி இருந்த வாழ்க்கை எப்படி மாறி இருக்குன்னு பாருங்க. ஏரியாவில் ஒரு தம்பி வண்டி ரேஷாக ஓட்டிக்கிறாரு, ஒருத்தர் கலாச்சிக்கிறாரு, அவர் அடிச்சிருக்காரு, சாதா அடிதடி வழக்கு தான். இன்னைக்கு கொலை முயற்சி வழக்கு வரைக்கும் போய் வெடிகுண்டு வழக்கு வரைக்கும் போய் இன்னைக்கு ஹிஸ்டரி ஷீட்டரில் போட்டு, அப்போ இப்போ ஹிஸ்டரி ஷீட்டரில் போட்டாங்கனாலே காவல்துறை என்ன பண்ணுவாங்கன்னா, நீங்கள் அந்த அந்த ஏரியாவிலே வர முடியாது, அம்மா அப்பாலாம் பார்க்க முடியாது, வீட்டுக்கெல்லாம் வர முடியாது. வந்தாலே அவங்க போயிட்டு நியூஸ் எப்படின்னா எவனா ஒருத்தன் பக்கத்தில் இருக்கிற நூறு ஃபோன் வச்சாலும் எங்கள் ஸ்டேஷன் ஃபோன் சொல்லுவான். உடனே கூட்டு போயிட்டு என்ன பண்ணுவானுங்க, நம்ம கொலை முயற்சி வழக்குனா கூட பரவாயில்ல, பைக்கு திருடினேன், இரநூத்தி ஐம்பது ரூபா பைசா வழிப்பறி பண்ணேன், மாமூல் கேட்டேன்னு சொல்லி பண்ணாத ஒரு விஷயத்துக்கு மானம் போற மாதிரி ஒரு புட்டப்பை போட்டு சிறையில் தள்ளுவாங்க.
ரவுடிசம் ரவுடின்ற பேர் மக்கள் மத்தியில் வந்துச்சுன்னா நாளைக்கு பொண்ணு கொடுக்க மாட்டாங்க. நல்ல நேரம் ஒரு நல்லது கெட்டதுக்கு வீட்டுக்கு வந்து பா பார்க்க முடியாது அம்மா அப்பாவை. தயவு செய்து ரவுடிசம் வேண்டாம், ரவுடிசம் வேண்டாம் அந்த மாதிரி காணொலி போடுறோம். இவங்களை பார்த்து யாரும் இன்ஸ்பயர் ஆகாதீங்க. இவங்க ஸ்டோரியை பார்த்து ரவுடிசம் எடுக்கக்கூடாது, கத்தி எடுக்கக்கூடாது, வெடிகுண்டு தயாரிக்கக்கூடாது, கெட்ட சாவகாசங்கள் வரக்கூடாது, சிறைக்கு செல்லக்கூடாது, காவல்துறை எதுக்கும் மாட்டிக்கூடாதுன்றதை யோசிங்க. அதுக்காக ஒரு காணொலி போடுறோம். இவர் மீது பார்த்தீங்கன்னா பத்துக்கும் மேற்பட்ட கொலை முயற்சி வழக்கு, ஒரு வெடிகுண்டு வழக்கு, வழிப்பறி, வண்டி திருட்டு, கூட்டு சதி, ஆர்ம்ஸ் ஆக்ட்னு பதினஞ்சுக்கும் மேற்பட்ட புட்டப்புன்னு சொல்லி ஒரு இருபத்தி ஆறு வழக்குகள். யோசிச்சு பாருங்க, இருபத்தி நாலு வயசுல இருபத்தி ஆறு வழக்கு வாங்கி வச்சிருக்காரு. இரண்டு முறை குண்டாஸ் தடுப்பு சட்டத்தின் கீழே அவங்க கைது செய்யப்பட்டிருக்காரு. தயவு செய்து ரவுடிசம் வேண்டாம். இவங்க கதையெல்லாம் பாருங்க. பண்ணது என்னமோ பத்து விஷயம் தான், பத்து விஷயம் தான் பண்ணியிருப்பாரு. ஆனா பதினாறு விஷயம் காவல்துறை புட்டப்பை போட்டிருக்கு. போட்டுட்டே இருப்பாங்க புட்டப்பு. ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கே வர முடியாது. கோர்ட்டுக்கும் கோர்ட்டுக்கும் கோர்ட்டில் சாப்பாடு லஞ்ச் எத்துமே உட்கார வேண்டியதான். கோர்ட்லேயே காலைல ஒரு கேஸு, மதியம் ஒரு கேஸ் சொல்லி. தயவு செய்து ரவுடிசம் வேண்டாம். அதுக்காக நம்ம காணொலி போடுறோம். இவ்வளோதான் திண்டுக்கலை சேர்ந்த ரவுடி சத்ரியன் பற்றிய காணொலி. மீண்டும் அடுத்த காணொலி பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்மளோட SattaMedai யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. பெல் பட்டன் நமக்கு. மீண்டும் அடுத்த காணொலி பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.
Our YouTube channel SattaMedai does not promote or encourage any illegal activities or rowdyism. The content expressed by the speaker may not be one hundred percent true. The news gathered from television, magazine and by reading books were expressed by the speaker. The video from the channel doesn't hurt anyone personally. The speaker doesn't speak with his own thoughts and ideas. The speaker's intention is to explain the life history of Dadas and rowdies to the youngster so that they will not get into their life in future. M H Prabhu, P E B L, Advocate, Madras High Court. நம் சட்டமேடை யூடியூப் சேனலில் பேசப்படும் நபர்களின் வாழ்க்கை முறை சிந்திப்பதற்கே. தொலைக்காட்சி வாயிலாக பார்த்தும், புத்தகத்தில் படித்தும், பத்திரிகை செய்திகளில் கண்டதும் மட்டுமே. நூறு சதவீதம் உண்மை என்று கூறுதல் இயலாது. நம் சேனலில் வரும் காணொலிகள் யார் மனதையும் புண்படுத்த அல்ல, பேச்சாளரின் தனிப்பட்ட கருத்தும் அல்ல. இன்றைய இளைஞர்களுக்கு தாதாக்கள் மற்றும் ரவுடிகளின் வாழ்க்கை முறையை உணர்த்தி அவர்களை நல்வழிப்படுத்துவதே எங்களது குறிக்கோளாகும். மு இ பிரபு, பிஇபிஎல், வழக்கறிஞர், சென்னை உயர்நீதிமன்றம்.